பிராது கட்டுதல் நேர்த்திக்கடன். விருத்தாச்சலம் அருகே மணவாளநல்லூரில் அமைந்துள்ளது கிளௌஞ்சியப்பர் கோவில். இங்கு மூலவராக முருகப்பெருமான் அருள்பாலிக்கிறார். இந்த ஆலயத்தில் பிராது கட்டுதல் என்னும் புதுமையான நேர்த்திக்கடன் செலுத்தப்படுகிறது. அதாவது நமது மேலதிகாரிகளுக்கு நாம் எழுதும் ஒரு முறையீட்டு மனுவின் நடைமுறை போல இந்த நேர்த்திக்கடன் அமைந்துள்ளது. அதாவது கோவில் அலுவலகத்தில் மனு எழுதி அங்கு கொடுக்கப்படும் காகிதத்தில் மணவாளநல்லூர் கொளஞ்சியப்பர் அவர்களுக்கு நான் இந்த ஊரிலிருந்து வருகிறேன், இன்னாருடைய மகன், என் பெயர் இது என்பன போன்ற முழுமையான விவரங்களை எழுதி தனது குறை கோரிக்கைகள் என்ன என்பதையும் குறிப்பிட வேண்டும். பின்பு அதை கொளஞ்சியப்பர் சந்நிதியில் உள்ள சிவாச்சாரியாரிடம் கொடுக்க வேண்டும். அதை அவர் கொளஞ்சியப்பரின் பாதத்தில் சமர்ப்பித்து அர்ச்சனை செய்து மனுவை விபூதி சேர்த்து பொட்டலமாக்கி ஒரு நூலால் கட்டி தருவார். அதை முனியப்ப சந்நிதியின் முன்பு நிறுத்தப்பட்டுள்ள வேல் அல்லது சூலத்தில் கட்ட வேண்டும். நியாயமான கோரிக்கைகளை முருகப்பெருமான் மூன்று நாட்கள் அல்லது மூன்று வாரங்கள் அல்லது மூன்று மாதங்களில் நிறைவேற்றி வைப்பார் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. இவ்வாறு பிராது கட்டி வழிபடுவதற்கு கட்டணமும் வசூலிக்கப்படுகிறது. நாம் எந்த ஊரிலிருந்து வருகிறோமோ அந்த இடத்திற்கும் கோவிலுக்கும் இடையே உள்ள தூரத்தை கணக்கிட்டு ஒரு கிலோமீட்டருக்கு இருபத்தி ஐந்து பைசா வீதம் கட்டணம் வசூலிக்கப்படுகிறது. பக்தர்கள் தங்கள் கோரிக்கைகள் நிறைவேறிய பிறகு மீண்டும் இந்த கோவிலுக்கு வந்து இந்த தேதியில் நான் வைத்த பிராது கட்டுதல் வேண்டுதல் நிறைவேறியதால் அதை நான் திரும்ப பெற்றுக்கொள்கிறேன் என்று கூறி நேர்த்திக் கடனை நிறைவேற்றுகிறார்கள். குழந்தை வரம் வேண்டி கடன் தொல்லை தீர, திருடு போன பொருள், ஏமாற்றப்பட்ட பணம் கிடைக்க, வேலை மாறுதல், குடும்ப கஷ்டம், பிரிந்திருக்கும் கணவன் மனைவி ஒன்று சேர, தீராத வியாதிகள் விலக போன்றவற்றிற்காக இங்கு பக்தர்கள் பிரார்த்தனை செய்து கொள்கின்றனர். பிராது கட்டுவதற்காக கோவிலின் பிரகாரத்தில் முனீஸ்வரன் சன்னதி அருகே இடமும் உள்ளது.